வணக்கம், என் பேர் ஸ்ரீவித்யா. நான் சென்னையில் குரோம்பேட்டில் இருக்கேன். எனக்கு வந்து ALP பற்றி இன்ஃபர்மேஷன் வந்து சுப்பிரமணியம் அவர் தான் சொன்னார். நான் இஸ்கானில் இருக்கேன். அவர் வந்து எங்கள் ஃபேமிலி ஃப்ரெண்டு. ஸோ அவர் மூலமாக தான் எனக்கு தெரிய வந்தது. அதுக்கு முன்னாடி எனக்கு ALP பற்றி தெரியாது. ஒரு சமயம் வந்து நான் என் பொண்ணோட ஜாதகம் அவர்கிட்ட கொடுத்துருந்தேன். 12க்கு அப்புறம் என்ன கோர்ஸ் சூஸ் பண்ணுறது அப்படின்ட்டு அவளுக்கு வந்து நிறைய கேள்விகள் இருந்தது. ஸோ அதனால் வந்து அது கொடுத்துருந்தேன். அப்போ சொன்னார், இந்த மாதிரி வந்து அக்யூரேட்டாக இந்த மாதிரி ஜாதகம் சொல்லி கொடுக்குறாங்க, நீங்கள் கோர்ஸ் இருக்குது, நீங்கள் ஜாயின் பண்ணிக்கோங்க, உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு சொன்னார். ஸோ நான் அவர் சொன்ன உடனே சரி அப்படின்னு சொல்லிட்டு நான் ஜாயின் பண்ணிட்டேன். ஜாயின் பண்ணிக்கும்போது எனக்கு என்ன மைண்டில் இருந்ததுன்னா, நம்ம ஜாதகத்தில் என்ன இருக்குது, நம்ம பொண்ணோட ஜாதகத்தில் என்ன இருக்குது, நம்ம தெரிஞ்சுட்டா போதும், அந்த அளவுக்கு நமக்கு நாலேஜ் இருந்தால் போதும் அப்படின்ற மாதிரி நினச்சின்னு தான் நான் ஜாயின் பண்ணேன். பட் வந்து ரொம்ப நல்லா பொறுமையாக விவரமாக நம்மளுக்கு புரிஞ்சுதா புரியலையான்னு கொஷின் கேட்டு, ஓ இது படிக்கணும், இது இது முக்கியம் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய எக்ஸாம்பிள்ஸோட லைவாக வந்து அவங்கவுங்க ஜாதகத்தை போட்டு இப்படி இப்படி இருந்தால் இப்படி அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப நல்லா சொல்லி கொடுத்தாங்க. அது எனக்கு ரொம்பவே பிடிச்சிருந்தது. நம்ம எப்போ நான் நினச்சேன், ஃபஸ்ட்டே நம்ம ஃபீஸ் கட்டி முடிச்சிட்ட உடனே பார்த்தா எந்த ஒரு இதுலேயுமே வந்து அவங்க லாஸ்ட் வரைக்கும் அந்த ஒரு அக்கறையை காமிக்க மாட்டாங்க. பட் இங்கே லாஸ்ட் வரைக்கும் அந்த அக்கறையை காமிச்சு எல்லாரும் நல்லா ட்ரெயின் ஆயிருக்காங்களான்றதை திருப்பி திருப்பி டெஸ்ட் பண்ணி, அவங்களுக்கு ஏதாவது வந்து புரிதலில் பிரச்சனை இருந்ததுன்னா அது கைட் பண்ணி எல்லாமே நல்லா பண்ணாங்க. எனக்கு இது ரொம்ப திருப்தியாக இருந்தது இந்த கோர்ஸ் படித்தது. அண்டு இந்த கோர்ஸ் படித்தது மூலமாக கிடச்ச நாலேஜை வச்சு நான் வந்து சில ஜாதகமெல்லாம் வந்து நானும் பார்த்து சொன்னேன். என் பொண்ணோடது, என் அக்காவுக்கு, அக்கா பையன், ஃப்ரெண்ட்ஸ், அந்த மாதிரி எனக்கு என்ன நாலேஜ் கிடச்சிருக்கோ பேசிக்கில் அதை வச்சு நான் அவங்களுக்கெல்லாம் சொன்னேன். அண்டு ஒரு ஜாதகம் வந்து நான் கோச்சுக்கும் அனுப்பினேன், என் பொண்ணோட ஜாதகம். அதுக்கப்புறம் வந்து எனக்கு வாய்ப்பு கிடச்சிதுன்னா நான் இன்னும் நல்லா நுணுக்கமாக கற்றுண்டு அட்வான்ஸ்டில் இன்னும் நல்லா பார்க்க முடியும்னு நான் நினைக்கிறேன். எனக்கு இந்த ஜாதகம் பார்க்கணுன்ற ஆர்வம் எப்படி வந்ததுன்னா, என் ஜாதகம் கணிக்கும்போது ஒரு கட்டம் விட்டுட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு எழுதும்போதே விட்டுட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் பார்க்குற ஜாதகர்கள் சொன்னாங்க. ஸோ அந்த மாதிரி என் ஜாதகம் இருந்ததுனால சரியாக மேட்ச் நடக்கலையோ, மேட்ச் பண்ண முடியலையோ என்னவோ மேரேஜில். ஸோ அதனால் எனக்கு வாழ்க்கையில் வந்து ஒரு பெரிய அடி வாங்கிட்டேன் நான் மேரேஜ் லைஃப்பில். ஸோ அதனால் என் ஹஸ்பண்டும் இப்போது இல்லை உயிரோட. ஸோ அதனால வந்து ஒரு தப்பு நடக்காமல் இருக்கணும்னு எல்லாருமே வந்து இது பற்றி ஒரு புரிதல் இருக்கணும். அது இன்னொன்று எனக்கு ஏஎல்பியில் என்ன பிடிச்சதுன்னா, அதில் வந்து லக்னம் 10 இயர்ஸ்க்கு மாறுதுங்கிறது. ஏன்னா நம்ம ஐயோ இப்படி ஒரு ஜாதகத்தில் நம்ம பிறந்துட்டோம், நம்ம இவ்வளோ கர்மா பண்ணிட்டோம், இந்த ஜென்மம் ஃபுல்லாக இது நமக்கு இருக்கும் அப்படின்ட்டு நினச்சிட்டு இருந்தேன் நான் இது வர்றதுக்கு முன்னாடி வரைக்கும். ஆனால் 10 வருஷத்துக்கு அப்புறம் நம்மளுக்கு ஒரு சேஞ்ச் நடக்குது, அதில் ஏதாவது நம்மளுக்கு ஒரு நல்லது நடக்கும் அப்படின்ற ஒரு ஹோப்பு அந்த எனக்கு வந்து அது வந்து எனக்கு ரொம்ப பெரிய ஒரு ஊக்கமாக இருந்தது. ஸோ அது எனக்கு ஸ்டாஃப் சொல்லி கொடுத்தவங்க எல்லாருமேவும் அண்டு கோச்சு அண்ட் கூட கூட எனக்கு ஒரு ஃப்ரெண்டும் இருக்காங்க, அவங்க கூட நான் சேர்ந்து கூட நிறையா வந்து ஒரு ஜாதகத்தை எடுத்து நாங்கள் 2 பேரும் ஆராய்ச்சியெல்லாம் பண்ணோம். அதனால வந்து எனக்கு இது ரொம்பவே உபயோகமாக இருந்தது இந்த கிளாஸு. ரொம்ப நன்றி.